Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆட்டு ஈரல் வச்சு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கறி வந்து ஈரல் வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ வாங்க ஈரல் ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகினதுக்கு அப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறாங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா சேர்த்துக்கலாங்க. புதினாவோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஈரல் சேர்த்துக்கலாங்க. ஈரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒன்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே போல் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் இல்லாமல் ஈரல் மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா ஈரலையும் இந்த பாத்திரத்துலேயே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ்
இவ்வளோ போட்டி வருதாம்மா? அன்றைக்கி வாங்கிட்டு வந்தது இவ்வளோ இருந்துச்சா?
ஆ, அது என்ன முக்கால் கிலோ தான்.
பண்ணிக்கலாம்.
இது எவ்வளோ?
தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க.
ஆ,
ஈரல் வதங்கும் போதே தண்ணி வரும். அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வெந்துடுங்க. இதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா
சோறு ஆகணுமா?
ஆ, சோறு வச்சுட்டுக்கிறோம்.
வதக்கிக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா மூணு வகையான ஈரல் இருக்குதுங்க.
ஆமாம்.
இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து ஈரலோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் ஈரல் ஃப்ரை செஞ்சிங்கன்னா அதிகமான மசாலாலாம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க போகிறதில்ல.
வராங்க.
கொஞ்சமான மசாலா போட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக செய்ய போகிறோம்.
பேசாம கூட அந்த பக்கத்து வீட்டுக்கார செட்டியார் வந்து கேட்பாங்க.
இப்போ மூடி வச்சு நல்லா வந்து வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், ஈரல் வந்து ஓரளவுக்கு வந்து கலரில் சேஞ்ச் ஆகி வெந்து வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வெந்தால் சூப்பரான ஈரல் வந்து வெந்துருங்க. இதுக்கப்புறமா மசாலா போட்டு அவ்வளோதான், சாப்பிட வேண்டியது தாங்க.
இந்த ஒரு வீட்டில் யாரும் பேசணும்.
இப்போது மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம தண்ணியே சேர்த்துக்கல, ஈரலேருந்தே பார்த்திங்கன்னா தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணுங்க. இந்த தண்ணியிலே வதங்கி ஈரெல்லாம் வெந்து வரும்போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த ஃப்ரை கூட பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதமும் வச்சுட்டேங்க, வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ணால் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும்தாங்க சேர்த்துக்க போகிறேன். காரம் வந்து அதிகமாக சேர்த்துக்கலைங்க, குட்டி சாப்பிட்றதுனால காரம் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பச்சை வாசனைலாம் போய் நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகுங்க நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரத்துக்கு. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க, நம்ம ஃப்ரையாக பண்ணுறதுனால தண்ணி சேர்க்காம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு குழம்பு இல்லைன்னா கிரேவி மாதிரி செய்கிறதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த ஈரல் ஃப்ரை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காவும் தக்காளியும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருந்தாங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் அந்த இந்த மசாலாவோடு இந்த ஈரல் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இன்னும் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பார்த்தாலே தெரியும் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வற்றி வரணுங்க. அப்போ பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனை, தேங்காய் தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் ரொம்பவே வந்து கிரேவி வந்து சூப்பராகிடும். உங்களுக்கு கிரேவி மாதிரி செய்யணும்னு அப்படின்னு இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் ட்ரையாக செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா வந்து ட்ரை பண்ணி எடுக்க போகிறேங்க. இதுவே பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்கும், குழம்பு மாதிரி செஞ்சாலும் நல்லாயிருக்குங்க. இதுக்கப்புறம் வர வீடியோவில் குழம்பு கிரேவியெல்லாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனா டேஸ்டியான ஈரல் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இதே போல் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சமையல் செய் யூடியூப் சேனலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களை தேடி வருங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னுடைய சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண எல்லா அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளுங்க. இதுக்கப்புறம் போடுற வீடியோக்கும் இதே போல் ஆதரவுகளை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோட ஈரல் ஃப்ரை வச்சு சாப்பிட்லாம் வாங்க. அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.